இன்றைக்கி சிம்பிளான வாழைப்பூ பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூவை துவரம் பருப்பு போட்டு ஊற வச்சுக்கணும், அரிஞ்சிட்டு. நெக்ஸ்ட்டு தேங்காய் பூ எடுத்துக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு மட்டும் போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா மட்டும் காரத்துக்கு போட்டுக்கணும். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வாழைப்பூ சேர்த்துக்கணும். நல்லா வதங்கின வாழைப்பூ நல்லா வதக்கிட்டு அது வேகிற அளவுக்கு அதை மட்டும் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அது வேகிறதுக்காக ஸ்லோவில் வச்சு மூடிடணும். மூடிட்டு கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா அது இந்த மாதிரி கொதித்து வெ நல்லா வெந்திருக்கும். வாழைப்பூ நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டா தான் ஃபைனலாக வந்து நம்ம தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணணும். ஃபைனலாக ஆட் பண்ணும்போது கருவேப்பிலையும் தேங்காய் பூவும் ஆட் பண்ணிக்கணும். தேவையான உப்பும் சேர்த்துக்கணும் வெந்ததுக்கு அப்புறமேட்டா. அவ்வளோதான், சிம்பிளான வாழைப்பூ பொரியல் ரெடி. இது ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். எந்த ஒரு